ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இரண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து Rithanya அவர்களை பற்றின பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் வந்து வெளிவந்திருக்கு. அது எல்லாம் நார்மலாக பார்க்குற மக்களுக்கு அவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ அதில் என்ன டீட்டெயிலு, இப்போ அந்த கேஸோடைய விஷயம் என்ன அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிக் பாஸ் நைன் தமிழ் பற்றின ஏதாவது அறிவிப்பு இருந்தால் நம்ம வந்து நிறைய பேர் பேச சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் நம்மளுடைய வீடியோவை இன்னும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நிறையா பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா Rithanya அவர்களுடைய மரணம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டே வந்து உலுக்கி, சரி ரைட்டு இந்த பொண்ணு கண்டிப்பாக நீதி கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டோம், எப்படியும் இவங்க ரிலீஸ் ஆயிடுவாங்கன்னா இதற்கு மேல் பழம் தின்னு கொட்டை போட்ட கேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்காங்க குற்றவாளிகள் என்று சொல்லி பிடிபட்டவர்கள் எல்லாருமே. பட் இதில் வந்து ஆடியோ ஆதாரமும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது இன்னும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். பட் அதையும் மீறி கவினுடைய ஃபேமிலி, அதாவது ரிதன்யாவுடைய கணவர், ரிதன்யாவுடைய மாமியார், ரிதன்யாவுடைய மாமனார் எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது, இந்த உலகத்தில் காசு, பணம், துட்டு, மணி மணி அப்படிங்கிறது தான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. அது இருந்தால் நீங்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு கேஸையும் மாற்றிடலாம், எந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணிடலாம். அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு கொலையை ஒருத்தன் பண்ணால் கூட அந்த கொலையை வந்து அவன் அசால்ட்டாக மறைச்சி இன்னொருத்தனை ஃப்ரேம் பண்ணி காசு இருந்தால் என்ன வேணாலும் பண்ணி அவன் எஸ்கேப் ஆகி இன்னொரு கொலையை கூட பண்ண முடியும் அப்படின்றதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த Rithanya அவர்களுடைய கேஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீதி அப்படின்ற மாதிரி தலையில் அடிச்சுட்டு போக வேண்டியதான் அடுத்து அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போதைக்கு என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, Rithanya அவர்களுடைய கேஸில் அவங்க மூன்று பேரும் வெளியே வந்துட்டாங்க ஜாமீனில். அதுலேயும் இவங்க அம்மாவுக்கும், அதாவது கவினுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரிதன்யாவுடைய மாமியார் மாமனாருக்கு வந்து வீசா, பாஸ்போர்ட்டு எது இருந்தாலும் சரி சரண்டர் பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா வெளிநாடு எதுவும் போகக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், காலைல ஒரு தடவை வரணும், ஈவினிங் ஒரு தடவை சைன் போடணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவருக்கு இருக்கிறதுனால இவர் கொடுத்துட்டாப்புல. இவருக்கு தான் சொன்னேன், கவினுக்கு பல பரப்பட்ட பெண்கள்கிட்ட தொடர்பு, அந்த Rithanya கிட்டேயே வந்து கையங்கலமாக அவர் மாட்டிக்கிட்டாருன்ற மாதிரிலாம் நியூஸ் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இல்லை, அவர் வந்து யோக்கியன், அவர் வந்து புருஷ லட்சணம், அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மீடியாவில் காசை கொடுத்து ஒரு ஒருத்தன் வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு மீடியாக்காரன், அவனை நீங்கள் விட்டு தெளிடுங்க. அவன் வந்து அசால்ட்டாக மக்களுடைய இதெல்லாம் வந்து உணர்வுகளை எல்லாம் வந்து கொச்சைப்படுத்தும் வகையில் மக்கள் அப்படி தான் கொந்தளிப்பான், அவன் ஒரு லூசு பையன் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கான். அந்த தருதலை அவனே ஒரு வேஸ்ட் பீஸ் தான், சரிங்களா? ம் வீரப்பனை பிடிக்க போனேன், அதை போனேன்னு சொல்லிட்டு வீரப்பனை காட்டி கொடுத்தேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லாத விஷயம். பட் இந்த இதில் மக்களுடைய அந்த கொந்தளிப்பை, மக்களுடைய அந்த கண்ணீரை நீங்களாம் என்னடா முட்டா பசங்க அப்படின்ற மாதிரி தரம் தாழ்த்தியது அப்படிங்கிறது அவனுக்கு பயங்கரமான ஒரு கண்ணத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாதிரி பேசுறதுக்கு உனக்கு யாரா ரைட்ஸ் கொடுத்தா மக்களை பற்றி பேசுறதுக்கு என் வென்று அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஆனால் அதை தாண்டி Rithanya அவர்களுடைய கேஸ் இப்போதைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு இந்த நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உயர்நீதிமன்றத்தில் அவங்க அப்பா இப்போ ஸ்ட்ரெஸ் பண்ணி கண்ணீரில் அவர் வந்து சிந்திட்டு இருக்காரு பயங்கரமாக. என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த மாதிரி எனக்கு ஆதாரங்கள் எதுவுமே எடுத்துக்க மாட்றாங்க, அப்புறம் தானங்க நம்ம பண்ண முடியும். நான் வந்து ஆடியோ ஆதாரமும் கொடுத்துட்டேன், வீடியோ ஆதாரமும் எனக்கு ஒரு சில இருந்து கொடுத்துட்டேன். பட் அதெல்லாம் வந்து எடுத்துக்காமல் இவங்க வந்து அந்த விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றாமல் இதெல்லாம் இல்லவே இல்லை, உடற்கூறாய்வுலையும் அவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு நான் சொல்கிறேன், ஆடியோலையும் நான் சொல்லிட்டேன், தெளிவாக அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இதுக்கு மேலே என்னங்க வேணும் அப்படின்னு மாதிரி கேட்குறேன். அதெல்லாம் வந்து ஒரு மயிரும் தேவையில்லை எங்களுக்கு, எங்களுக்கு காசு இருக்கா மயிர் உன்ட்ட என்கிட்ட கொடு அப்படின்ற மாதிரி கேடு கெட்டத்தனமாக ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்லா இருக்கிற ஒரு பொண்ணு இறந்தது அப்படிங்கிறது வந்து எப்படி எப்படிலாம் கதை கட்ட முடியுமோ அப்படி எப்படிலாம் வந்து கோர்ட்டில் வந்து கதை கட்டி ஃப்ரேம் பண்ணி, நான் சொன்னேன்ல ஏற்கனவே Rithanya கள்ளக்காதல் இருக்கிறது தான் முடிப்பாங்கன்ற மாதிரி அதே மாதிரி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மனது வேதனை அளிக்குது. அவங்க அப்பா வந்து இப்பயும் ஹோப்பா சென்னை உயர்நீதிமன்றம் இருக்குது, நாங்கள் வந்து இந்த கேஸ் போட்டிருக்கோம், கண்டிப்பாக செப்டம்பர் முதல் வாரத்தில் ஏதாவது ஒன்று எங்களுக்கு லீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆர்வம் பொங்க உட்காந்துக்கிட்டு பாவமாக உட்காந்துட்டு இருக்காரு. மக்களும் வந்து இதை மறந்து கொண்டு அடுத்து யாராவது சாவாங்களான்ற மாதிரி அடுத்த கான்செப்டுக்கு வந்து போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு வந்து யாரும் பேசுறதுக்கு இல்லை. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வீடியோ போடல. மக்கள் வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் தான் கேட்டிருந்தார் என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மிச்சம் எல்லாருக்கும் அது கவலையே இல்லை, அவங்க போயிட்டாங்க. சரி, அவங்க கவலைப்பட வேண்டிய எதுவும் கிடையாது. பட் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ஸ்ரீமதி விஷயத்துலேயும் வந்து இதான் நடந்துச்சு. அவங்களும் மூணு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி Rithanya வுடைய அப்பாவும் வந்து இன்னும் எத்தனை வருஷம் போராட போகிறார் அப்படிங்கிறது. ஸோ இந்த நாட்டோடைய நீதி அப்படிங்கிறது அந்த பிடிச்சிட்டு கையை கண்ணை கட்டிட்டு நிற்கும்ல உள்ள கோர்ட்டில், அந்த மாதிரி கண்ணை கட்டிட்டு தான் இருக்கும் போல். அதனால தான் நீதி வந்து வரங்க முடியலை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்னொன்று, இப்போ என்ன ஸ்டேட்டஸில் அவங்களுடைய பெயிலுக்கு வந்து இருக்குன்னா, அவங்க மூன்று பேர் வெளியே வர முடியாத அளவுக்கு நிபந்தனை ஜாமீனில் வந்து வந்து போகிற மாதிரி, அதாவது அவங்களுக்கு வந்து இப்போ கைது தான், சரியா, மோரல்லெஸ் ஒரு ஜாமீன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துக்கலாம் வீட்டில் இருந்து, அவ்வளோதான். பட் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் சைன் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு கெடுபிடி தான். இந்த சைடு Rithanya வுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு இந்த கவினுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க, அதாவது கவின் ஃபேமிலிலாம் வெளியே வந்து பேச மாட்டாங்க. அவங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள் வந்து ஒருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா கவினுக்கு ஃபோட்டோ வந்து வரமாட்டானுங்க. ஆனால் இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து அவனுக்கு எந்த மீடியாவுக்கும் கிடைக்காத ஒரு ஃபுட்டேஜ் முத கிடைச்சி அவன் போடுறான் அப்படிங்கிறப்பே அவன் யாரோட ஆளுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அவனுடைய ஃபேமிலியோடைய ஆள் அப்படிங்கிறது. இந்த ஃபோன் பேசிட்டு கார் எடுத்துகிட்டு இருப்பாங்கல்ல Rithanya வும் அவனுடைய கணவனும். ஸோ அந்த வீடியோ வந்து எங்கேயுமே ரிலீஸ் பண்ணல, இவன்கிட்ட மட்டும்தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது திட்டமிடப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சதியாகத்தான் நான் வந்து பார்க்குறேன். ஓகே, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கவினை காப்பாற்றுவதற்கு என்னென்னலாம் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து Rithanya அவர்களுக்கு மனநிலை சரியில்லை, அவருக்கு திருமணத்தில் ஈடுபாடு இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷ மருந்தை கிட்டத்தட்ட ஆறு மாதம் முன்னாடியே வாங்கியிருக்காங்க, அதை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் மூணு மாதம் முன்னாடியே முடிவு எடுத்துட்டாங்க நாங்கள் சாக போகிறோன்ட்டு. அதுக்கடுத்து தான் இவங்க செத்துருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் ஆடி போயிடுவீங்க, பயங்கரமாயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கட்டுறாங்க பாருங்க. ஐயோ யோ யோ யோ. அதாவது இந்த மூன்றாவது சிம் கார்டில் அவருக்கு பேசுனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நண்பர்கிட்ட, ஆண் நண்பர், அந்த காரில் வந்து இருந்தது இன்னொரு நண்பர், சரியா? அந்த ஒரு ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க. அந்த காரில் இன்னொரு டோர் திறந்து இருந்தது, அதில் ஒருத்தர் இருந்திருக்காரு. யார் குற்றவாளி கேட்டீங்கன்னா கடைசி Rithanya தான் குற்றவாளி. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க தற்கொலை பண்ணுறதுக்கு தூண்டுறதுக்கான காரணம் யார் தெரியுமா? Rithanya தான் அப்படின்ற மாதிரி வந்து Rithanya மேலேயே பழிய போட்டாங்க. சரி, எதுக்குடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஆண் நண்பர் இருந்தாங்களாம். போலீஸ் விசாரணையில் அந்த பரபரப்பாக ஒருத்தர் ஒழிச்சு வச்சிருந்தாங்கன்னாங்க பார்த்தீங்களா, அந்த நண்பர் தான். அந்த நண்பர் வந்து சொல்கிறாராம், இந்த மாதிரி Rithanya நல்லா காதலித்தது உண்மை, ஆனால் அவளை பார்த்தா எனக்கு அவ்வளோ சீனாக தெரில அப்படின்ட்டு. இவன் என்னமோ பெரிய மன்மத குஞ்சு மாதிரி, இந்த பொண்ணு வந்து நல்லா இல்லை, ஸோ எனக்கு வந்து வேணாம்னு சொல்லிட்டேன். பட் அவள் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இது வேறு, அதாவது ஒரே கோயில் போகிறோம் அப்படிங்கிறப்போ ஒரே ஜாதி தான் அவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வீட்லேயும் அவங்களுக்கு தெரியுமா அந்த பையனை, சரியா? அதனால் வந்து Rithanya வுக்கு இந்த மாதிரி செட் ஆகலைன்னொடனே சரி எங்கேயோ போய் எதுக்குடா நான் கஷ்டப்படணும், நீயே என்னையே லவ் பண்ணு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னொடனே, நோ நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா Rithanya வந்து கல்யாணம் அங்கே செட் ஆகிருக்கு, நிச்சயம் முடிஞ்சிருக்கு. உடனே அவங்க வந்து கேட்டிருக்காங்க, நீ என்னதான் கல்யாணம் பண்ணா அப்படின்ற மாதிரி. அவர் பெரிய மன்மத குஞ்சு இல்லை, ஏன்னா அவர் புருஷன்ல அழகு வந்து இந்த மன்மத குஞ்சுக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு Rithanya வந்து திருப்பி கேட்டிருக்கு. உடனே உனக்கு என்ன அறிவு இல்லை, you are married, ah you are fixed, engaged, so எப்படி நீ வந்து என்ன ட்ரை பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதேவி வந்து Rithanya கிட்ட சொல்லியிருக்கு. உடனே Rithanya வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கட்டுக்கதைங்க, அதனால தான் நான் காமெடியாக சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா, இதெல்லாம் உண்மை கிடையாது. ம் உடனே Rithanya வந்து சொல்லியிருக்காங்க, ஓ ஓகே, அப்போ நான் இனிமேல் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அந்த ஆண் நண்பரே உங்களுக்கு தெரியும், உடற்கூறாய்வில் இருந்தார், ஆடியோவில் இருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இது பண்ணுறேன். அந்த மாதிரி ஒருத்தன் கிடையவே கிடையாது. நானும் பார்க்குறேன், அவன் தம்பி தான் இருக்கான், அந்த தம்பியை நான் பழிய போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஜோடிக்கப்பட்ட ஒரு கதை. இதை வந்து சொல்லி சொல்லி இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா பிரசங்கம் பண்ணி Rithanya வுக்கு வந்து எதிராக பேசி இப்போ வந்து ஜாமீன் வாங்கி விட்டுருச்சு. இன்னும் நல்லா கதை கட்டும், கள்ள காதலி, அடுத்து இந்த மூன்றாவது சிம் கார்டில் வந்து அப்படி பேசினா காருக்குள்ளே இருக்கான்னு சொல்லி என்னென்னமோ கதையை பேசி Rithanya வுடைய இன்னொரு தடவை சாவடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ இதற்கு மேல் நீதி வரும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்த்து உட்காந்துருந்தோம் அப்படின்னா ஒரு ஈர வெங்காயம் வராது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா இந்த உலகம் வெறும் பணக்காரனுக்கு தான் உரியது.
சின்ன சின்னவங்களுக்கெல்லாம் நீதி கிடைக்காது, நேர்மையாக இருந்தாலும் அதற்கான பயனும் கிடையாது, துளியும் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஃபைனலாக நான் இங்கே வந்து சொல்கிறேன். ஸோ கடைசி Rithanya தான் கிரிமினல், Rithanya தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரி பிம்பம் வந்து கிரியேட் பண்ணி கவினுடைய ஃபேமிலி வந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ சந்தோஷமா மக்களே அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் போடுங்க. ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் பற்றின தகவல் ஏதாவது இருக்கா? என்னங்க அதை பற்றிலாம் நீங்கள் பேச மாட்டீங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க. எங்க அப்டேட் எதுவும் வரலைங்க, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்னு சொல்லிட்டு எப்படி பத்து வீடியோ போட சொல்கிறீங்க? ஆ ஒன்று ஒரு வெங்காயமும் இல்லை, அதுலேயும் வந்து திருப்பி திருப்பி அதுலேருந்து கன்ஃபார்மாக ஆகலை. சும்மா உட்காந்து ஆஃபீஸர் கண்டஸ்டன்ட் ஆஃபீஸர் கண்டஸ்டன்ட் வந்து கண்டாவும் போடுற மாதிரிலாம் நம்ம போட முடியாது, சரியா? ஸோ அதனால் அது கொஞ்சம் ஓரளவுக்கு உறுதிப்பட ஒரு செய்தி வந்தோடனே நம்ம வந்து ஆரம்பிப்போம். இருந்தாலும் செப்டம்பர் ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம ரெகுலராக ஏதாவது பழைய பிக் பாஸ் பற்றியும் ஒரு அப்டேட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கிண்டி எடுத்து நம்ம வந்து பேச ஆரம்பிக்கலாம், சரியா? ஸோ செப்டம்பர் ஒன்றுலேருந்து எக்ஸ்க்ளூசிவாக பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட இது வந்து, ஏன்னா ஆகஸ்ட் டென்லேயே வந்து ப்ரோமோ இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படி அப்படியே அதை வச்சு அப்படியே ட்ராவல் பண்ணிடலாம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.